6th Tamil term 3யில் இயல் 1ல் வேலுநாச்சியார் லெசன் பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் வந்து ஆட்சி செய்த செல்லமுத்து சேதுபதி மன்னரோட ஒரே மகள் தான் வேலுநாச்சியார். அவங்களுடைய காலம் வந்து 1730லேருந்து 1796 வரைக்கும். அப்புறம் அவங்க வந்து தாய்மொழியாகிய தமிழ் இல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இதை 3 மொழிகளையுமே கற்றிருந்தாங்க. சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி இது எல்லாமே முறையாக கற்றிருந்தாங்க. சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை தான் அவங்க மணந்துக்கிட்டாங்க. காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்து வடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சமாக கொல்லப்பட்டார். அது எப்போ அப்படின்னா 1772ல் பாஞ்சோர் நவாப் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் முத்து வடுகநாதர் மேலே போர் தொடுத்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு திண்டுக்கல் கோட்டையில் போய் தங்கி அங்கே வந்து படையை திரட்டி 8 ஆண்டுகள் பயிற்சி எடுக்கிறாங்க. அங்கே அந்த திண்டுக்கல் கோட்டையோடைய தலைமை பதவியில் இருக்கிறவர் வந்து கோபால நாயக்கர். 8 ஆண்டுகளாக அவங்க படையை திரட்டுறாங்க இல்லையா, பெரிய பயிற்சி மேற்கொண்டு அவங்க கூட யார் இருக்காங்க அப்படின்னா அமைச்சர் தாண்டவராயரும் அவங்களுடைய தளபதிகளான சின்ன மருது, பெரிய மருது இவங்கெல்லாம் அவங்க கூடயே இருக்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி சிவகங்கையை மீட்கிறதுக்கோசரம் போர் தொடுக்கிறோம் அப்படின்னு ஹைதர் அலி கிட்ட வந்து உதவி கேட்டிருப்பாங்க. மைசூர் ஹைதர் அலி கிட்டேருந்து அவரும் 5000 குதிரை படை வீரர்களை அனுப்பி வச்சிருப்பார். அப்போமேட்டுக்கு அவர் வந்து படையை அனுப்புவாருன்னு எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் சொல்கிறாரு. ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்ற போது நீங்கள் உருது மொழியில் பேசுனீங்கல்ல, அதுதான் காரணம் அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் சொல்கிறாரு. நம்ம அரசியாரோட பன்மொழி அறிவுக்கு பெரிய நன்மைகள் தந்திருக்குன்னு யார் சொல்கிறாங்கன்னா சின்ன மருது சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி இப்போ புறப்படலாமா நம்ம போருக்கு அப்படின்னு பெரிய மருது கேட்குறாரு. அதுக்கு இப்போ இல்லை, நம்ம விஜயதசமி அப்போது நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க போருக்கு. அப்போ ஆண்கள் படைப்பிரிவுக்கு வந்து மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்கிறாங்க. அப்போ காளையார் கோவில் காளையார் கோயில் ஃபஸ்ட்டு காளையார் கோயிலை வந்து கையகப்படுத்துகிறாங்க. இப்போ சிவகங்கைக்கு போகலாமா அப்படின்னு யார் கேட்குறாங்கன்னா பெரிய மருது கேட்கப்போ இல்லை விஜயதசமி அன்னைக்கு போகலாம், அப்போ நம்ம படைகள் உள்ளே நுழையலாம் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது, அதனால் நம்ம பெண்கள் மட்டும் போய் அவங்க அந்த போரை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதாவது தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் அப்படிங்கிற பெண்ணை ஆங்கிலேயர் வற்புறுத்தினாங்களாம். அப்புறம் அவங்கள கொன்னுட்டாங்க. அதை வந்து அமைச்சர் தாண்டவராயர் வந்து வேலுநாச்சியார் அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு நடுக்கல் நட்ட ஏற்பாடு செஞ்சு அவங்க வந்து தான் போட்டிருக்க அந்த தாலியை வந்து அந்த நடுக்கலுக்கு சமர்ப்பிப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உடையாள் புகழ் ஓங்குக அப்படின்னு முழக்கமிட்டு போருக்கு புறப்படுறாங்க. அப்புறம் சிவகங்கையை தன்வசம் படுத்திடுறாங்க. அப்போ குயிலி எங்கே அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் தான் சொல்கிறாங்க, குயிலி வந்து தன்னோட உடலில் தீ வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குல வந்து குதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வருஷம் எப்போன்னு கேட்டிருந்தாங்க ஒரு தடவை எக்ஸாமில், 1780. இப்போ வேலுநாச்சியார் அவங்களுடைய காலம் நாம் பார்க்கலாம். வேலுநாச்சியாரின் காலம் 1730ல இருந்து 1796 வரைக்கும். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார்.